காஞ்சி மகாஸ்வாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 83. சிவ எனத் தொடங்கும் சக்தி ஸ்துதி. சிவசக்தியோ யுக்தோ யதி பவதி சக்தக பிரபவிதும் ந சேதேவம் தேவோ ந கலு குசலக ஸ்பந்திதுமபி அதஸ்வாம் ஆராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி பிரணந்தும் ஸ்தோதும் வா கதமக்ருத புண்ணியக பிரபவதி. இறைவனான சிவபெருமான் சக்தியா யுக்த பவதி யதி, சக்தியுடன் சேர்ந்திருப்பவராக இருந்தாலே உலகை ஆக்குவதற்கு ஆற்றல் படைத்தவராவார். இவ்வாறு சேர்ந்திராவிடில் அசைவதற்கும் கூட சாமர்த்தியம் உள்ளவராக இல்லை அல்லவா? ஆகையால் ஹரிஹர விரிஞ்சாதிபி அபி, திருமால், ருத்ரன், பிரம்மா முதலானோராலும் கூட ஆராத்யாம் ஆராதனை செய்யப்படுபவளான உன்னை புண்ணியம் பண்ணாதவன் நமஸ்கரிக்கவோ ஸ்தோத்ரிக்கவோ எங்கனம் முடியும்? நம்முடைய ஸ்தோத்திரம் இந்த ஸ்லோகத்துடன் ஆரம்பிக்கிறது. இந்த ஸ்லோகத்தில் லோகங்கள் எல்லாவற்றையும் சிருஷ்டிப்பது, ரட்சிப்பது, சம்ஹரிப்பது ஆகிய காரியங்களை செய்யும் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் முதலியோருக்கும் மேற்பட்ட சக்தி அம்பாள்தான். சாக்ஷாத் பரபிரம்ம ஸ்வரூபமாக இருக்கப்பட்ட சிவனும் அவள் செயல்படுத்தி நடத்தி வைத்தால்தான் தன்னுடைய அசைவில்லாத நிர்குண அத்வைத நிலையிலிருந்து அசைந்து கொடுத்து திரிமூர்த்திகள் முதலியவர்களை கொண்டு துவைத பிரபஞ்ச வியாபாரத்தை பண்ண முடிகிறது என்ற முக்கியமான சாக்த தத்துவம் சொல்லியிருக்கிறது. திரிமூர்த்திகளும் இன்னும் மற்ற தேவர்கள் முதலான சக்திமான்கள் எல்லாரும் உன்னை பூஜை பண்ணுகிறார்கள். பிரம்மத்தையே நீ ஆட்டி படைக்கிறாய். அந்த ஆட்டம் உன்னுடையதே. அதிலிருந்தே லோகத்தில் உள்ள அத்தனை தினுசான ஆட்டங்களும். ஆட்டம் என்றால் காரியம். ஒரு ஈ எறும்பு அடியெடுத்து வைப்பது முதற்கொண்டு சகல காரியமும் உன் சக்தியால் தான், உன் சங்கல்பத்தால் தான் நடக்கிறது. அப்படி இருக்கும்போது உன்னை ஒருத்தன் நமஸ்காரம் பண்ணுகிறான், ஸ்தோத்திரம் செய்கிறான் என்றால் அது மட்டும் தன்னால் ஆகிவிடுமா? எனக்கு உன்னிடம் அன்பு பக்தி உண்டாகி நான் உன்னை நமஸ்காரம் பண்ணுவது என் செயலா, என் சங்கல்பமா? உன்னை ஸ்துதிக்க ஆரம்பித்திருக்கிறேனே, இது உன் சக்தியும் சங்கல்பமும் அருளும் சம்மதமும் இல்லாவிட்டால் நடக்கக்கூடுமா? இப்படி ஆச்சாரியால் அம்பாளிடம் கேட்கிறார். வெளிப்பட பொத்தை பூசணிக்காயாக கேட்காமல் நாசூக்காக உள்ளே இந்த அர்த்தத்தை வைத்து வியங்கியமாக கேட்கிறார். இதே ரீதியில் இன்னும் கேட்கிறார். ஸ்தோத்ரிக்கும் சக்தியை நீதான் தருகிறாய் என்றாலும் யாருக்கு வேண்டுமானாலும் தந்து விடுவாயா என்ன? மாட்டாய். ஏனென்றால் நீ என்னதான் தாயாரானாலும் கர்மாவை பார்த்துத்தான் பலன் தருவாய். ஆகையால் யோக்கியதை இல்லாதவனுக்கு உன்னை ஸ்துதி செய்யும் மகா பாக்கியத்தை தரமாட்டாய். என்ன யோக்கியத்தை?
ஜன்மாந்திரங்களில் நிறைய சத்கர்மா பண்ணி புண்ணியம் சம்பாதித்திருக்க வேண்டும். அதுதான் யோக்கியதை. பூர்வ புண்ணியசாலியை தவிர உன்னை நமஸ்கரிக்கவும் ஸ்துதிக்கவும் எவருக்கு முடியும்? இப்படி எல்லாவற்றையும் பிளெயினாக சொல்லாமல் அநேகம் இன்டைரக்டாகவும் இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறது. கவிதைக்கு இது முக்கிய லட்சணம். வசன நடை மாதிரி எல்லாவற்றையும் பிளெயினாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிடக்கூடாது. சில விஷயங்களை கூறாமல் கூறுவது என்ற முறையில் உள்ளே மறைத்து வைத்தே சொல்ல வேண்டும். அப்போதுதான் ரசம். ஒரு பழம் இருந்தால் அதில் ரசம் வெளியிலே சொட்டாமல் உள்ளுக்குள்ளேதானே தேங்கி தோய்ந்து இருக்கிறது. அந்த மாதிரி கவிதை என்றால் ரசவத்தாக இருக்க வேண்டும். சாரவத் என்றும் சொல்லுவார்கள். அதாவது வேண்டாததையெல்லாம் தள்ளிவிட்டு சாற்றை மட்டும் பிழிந்து தர வேண்டும் என்று அர்த்தம். இப்படி சொல்லும்போது வளவளப்பு இல்லாமல் சுருங்கச் சொல்லி விளங்க வைப்பது என்று அர்த்தம். ஒரு கூடை எலுமிச்சம்பழத்தை சாறு பிழிந்து ஒரு சின்ன ஜாடிக்குள் அடக்கி வைக்கிறது போல அபிப்பிராயங்களை சுருக்கி எசன்ஸாக தந்தாலே அது கவிதை. ஒரு சின்ன பல்லவியை வித்வான்கள் சங்கதிகள் போட்டு பலுக்கி பலுக்கி விஸ்தாரம் பண்ணுவது போல ரசிகர்கள் உள்ளர்த்தத்தையும் நயங்களையும் தாங்களே விளக்கி தெரிந்து கொள்ளும்படியாக கவிதைகளை இயற்ற வேண்டும். அப்படி இந்த ஸ்லோகத்தில் இன்னொன்றும் உள்ளர்த்தமாக ஊகித்து புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், பிரணந்தும் ஸ்தோதும் வாகதம் அக்ருத புண்ணியக பிரபவதி. உன்னை எப்படி புண்ணியம் பண்ணாதவன் நமஸ்கரிக்கவும் ஸ்தோத்திரிக்கவும் முடியும் என்று இதில் கேட்கிறார். அப்படி கேட்பவரே ஸ்தோத்திரிக்கிறார் என்பதால் தாம் ரொம்ப புண்ணியசாலி என்று ஆச்சாரியால் தம்மையே காட்டிக்கொள்கிறார் என்று அர்த்தம் பண்ணிக்கொண்டால் அது அனர்த்தந்தான். பின்னாடி தம்மை ஒன்றுமே இல்லாதவனாக ஆச்சாரியால் குறைத்து கொண்டு எனக்கும் கூட உன் கடாட்சத்தை கொடு, என் சிரசிலும் கூட உன் சரணத்தை வை என்று ரொம்ப அடக்கமாக சொல்கிறார். அப்படிப்பட்டவர் எடுத்த எடுப்பில் நான் நிறைய புண்ணியம் பண்ணினவன், அதனால் தான் உன்னை பற்றி ஸ்தோத்திரம் பண்ண முடிந்திருக்கிறது என்று ஒரு நாளும் சொல்ல மாட்டார். ஆகையால் இங்கேயும் என்ன உள்ளர்த்தம் என்று ஆலோசித்து பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் என்ன சொன்னார்? அசைய முடியாத அசல தத்துவமான சிவனையும் அவள் அசைவிக்கிறாள் என்றார். அதையே அனுசரித்து இங்கேயும் புண்ணியமே பண்ணாத எனக்கும் புண்ணியம் பண்ணியவர்களுக்கே உரியதான ஸ்தோத்திரம் இயற்றும் சக்தியை கொடுத்திருக்கிறாள் என்றுதான் அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். உன்னை எப்படி புண்ணியம் பண்ணாதவன் ஸ்தோத்திரம் பண்ண முடியும் என்பதற்கு அப்படியிருந்தும் எப்படி புண்ணியமே பண்ணாத நானும் ஸ்தோத்திரிக்க முடிகிறது? எதையும் செய்யும் உன் சாமர்த்தியந்தான். அசல சிவனையே அசைய பண்ணும் உன் சாமர்த்தியந்தான் புண்ணியம் பண்ணாத என்னையும் உன்னை ஸ்தோத்திரிக்கும்படி என் நாக்கை வாக்கை அசைத்திருக்கிறது என்றே அர்த்தம் செய்து கொள்ள வேண்டும். அதுதான் ஆச்சாரியாளின் ஹிருதயத்தை அனுசரித்தது. நமஸ்கரிக்க பிரணந்தும் என்பது உடம்பால் பண்ணும் காரியம். ஸ்தோதும் ஸ்தோத்ரிக்க என்பது வாக்கால் பண்ணும் காரியம். மனோ வாக் காயம் என்ற மூன்றில் பின் இரண்டும் பிரணந்தும் ஸ்தோதும் என்பதில் அடங்கிவிடுகின்றன. மனசால் அம்பாளை நினைத்துத்தானே அப்புறம் அவளை நமஸ்கரிப்பதும் ஸ்தோத்ரிப்பதும். ஆதலால் அதுவும் அண்டர்ஸ்டுட், உள்ளுரை பொருளாய் இருப்பதுதான். இப்படி முதல் ஸ்லோகத்திலேயே அம்பாளுக்கு மனோ வாக் காய சமர்ப்பணம் நடந்துவிடுகிறது. இங்கே போட்ட விதைதான் கடைசியில் 100ஆம் ஸ்லோகத்தில் பரிபூர்ணமான சரணாகதியாக ஆத்ம சமர்ப்பணம் செய்யும் பழமாக பழுத்து முடிகிறது. பூர்வ புண்ணியம் இல்லாதவன் நமஸ்கார ஸ்தோத்ராதிகள் பண்ண முடியாது என்றால் பக்தி பண்ண முடியாதென்றே அர்த்தம். பக்தி மார்க்கத்தில் இப்படி சொன்னவர் ஞான மார்க்கத்தில் போவதற்கும் இப்படியே விவேக சூடாமணியில் சொல்லியிருக்கிறார். முக்திர் நோ சதகோடி ஜன்மசு கிருதைக புண்ணியைக வினா லப்யதே. அப்படியென்றால் 100 கோடி ஜன்மங்களில் புண்ணியம் பண்ணியிருந்தால் ஒழிய ஞான வழியில் போய் முக்தி அடைய முடியாது என்று அர்த்தம். இதிலே வேடிக்கை, தெய்வ அனுகிரகத்தினால்தான் ஒருத்தனுக்கு பக்தியோ ஞானமோ ஏதோ ஒரு நல்ல வழியில் போக தோன்றும் என்று பக்தி புஸ்தகமான சௌந்தர்யலகரி ஆரம்பத்தில் ஆச்சாரியால் வெளிப்படையாக சொல்லவில்லை. ஆனால் தெய்வத்தை அந்தண்டை மூட்டை கட்டி வைத்து விடுவதாக உலகம் நினைக்கும் ஞான வழிக்காக எழுதிய விவேக சூடாமணி ஆரம்பத்தில்தான் ஒருத்தன் மனுஷனாக பிறந்து முக்திக்கு ஆசைப்பட்டு உத்தம ஆச்சாரியனை சேர்வது தெய்வ அனுகிரகத்தால் தான் உண்டாவது, தேவானுகிரக ஹேதுகம் என்று சொல்லியிருக்கிறார். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்பதாக பக்தி பண்ணும் எண்ணமும் தெய்வ பிரசாதமாகத்தான் கிடைக்க வேண்டும் என்று மாணிக்கவாசகர் சொல்லியிருக்கிறார். சிவசக்தியா என்று ஸ்தோத்திரம் ஆரம்பிக்கிறது. பரமமங்களம் என்று அர்த்தமுள்ள சிவ சப்தத்தோடு சுபமாக ஆரம்பிக்கிறது. சக்தியோடு சேர்ந்திருந்தால்தான் சிவனால் அசையக்கூட முடியும், இல்லாவிட்டால் ஒன்றுமே இல்லை என்றுதான் ஸ்லோகம் சொல்கிறதென்றாலும் முதல் வார்த்தை சக்தி என்று இல்லாமல் சிவ என்றே இருக்கிறது. சதி பதி, மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் என்று எப்படி சொன்னாலும் முதலில் பத்னி அப்புறம் புருஷன் என்றே உள்ள போதிலும் சக்தி மகிமையையே சொல்லி அவள் சம்பந்தமில்லாவிட்டால் அந்த சிவனுக்கு மகிமையே இல்லை. அவன் காலக்கூட விஷத்தை சாப்பிட்டும் கூட உயிரோடு இருக்கிறானா, அது கூட அவளுடைய தாடங்க மகிமைதான் என்கிற அளவுக்கு போய்விடுகிற ஸ்தோத்திரத்தின் ஆரம்பத்தை பார்த்தாலோ முதலில் அவன் பேர் அப்புறம்தான் அவள் பேர் என்று இருக்கிறது. ஏன் இப்படி என்றால் லோகத்துக்கு தர்மசாஸ்திர வழிகளை எப்போதும் ஞாபகப்படுத்தி கொண்டே இருப்பதில் ஆச்சாரியால் ரொம்பவும் கவனமாய் இருந்தவர்.
லோகத்தில் உள்ள பதி பத்னிகள் மாதிரி இல்லாமல் ஈஸ்வரனும் அம்பாளும் அநேக விதங்களில் வித்தியாசமாய் இருப்பவர்கள். லோகத்தில் ஸ்திரீகளை அபலா என்கிறது வழக்கம். பலம் குறைந்தவர்கள் என்று அர்த்தம். புருஷன்தான் தன் பலத்தினால் அவளுக்கு ரக்ஷையாக இருப்பவன். பலம் என்றாலும் சக்தி என்றாலும் ஒன்றுதான். சிவசக்தி ஜோடியை எடுத்துக்கொண்டாலோ சக்தி என்பதே அவள் பெயராகத்தான் இருக்கிறது. அவள் இல்லாவிட்டால் அவன் ஒன்றும் செய்வதற்கில்லாமல் கிடக்க வேண்டியிருக்கிறது. பௌராணிகர்கள் வேடிக்கையாக சொல்கிறார் போல ஒன்றும் செய்யாமல் இரு என்பதற்கு சிவனேன்னு கிட என்றுதான் சொல்கிறோம். ரொம்பவும் காரிய துடிப்போடு ஒன்று பண்ண கிளம்பினால் சக்தியோடு புறப்பட்டான் என்கிறோம். சக்தியே இல்லை, அதனாலே சிவனேன்னு கடந்தேன் என்று சகஜமாக யாரும் சொல்கிறோம். லோக ரீதிக்கு வழிகாட்டுவதான தர்மசாஸ்திரங்களில் பதியை வைத்துத்தான் பத்னி, பதிக்கு அடங்கித்தான் பத்னி என்று வைத்திருக்கிறது. ஈஸ்வரன் அம்பாள் என்பதை தத்துவார்த்தமாக நிஷ்கிரியமான நிர்குண பிரம்மம் ஜெகத் வியாபார மகாசக்தி, அதுதான் மாயாசக்தி என்கிறது என்று பார்க்கிற போதோ நேர்மாறாக இருக்கிறது. தத்துவார்த்தமாக சிவன் பவர்லெஸ், சக்தியே பவர்ஃபுல் என்று இருப்பது மட்டுமில்லை, காவிய மரபை எடுத்துக்கொண்டாலும் சிருங்கார கேளியில் நாயகி என்கிறவளுக்கே நாயகனுக்கு மேலே ஸ்தானம் கொடுத்து வர்ணிப்பது வழக்கமாயிருக்கிறது. இரண்டு பேருக்கும் நடுவில் மனஸ்தாபம் வந்து தீருகிற போது முடிவில் அவன்தான் அவள் காலில் போய் விழுந்தான் என்று கவிகள் எழுதுகிறது வழக்கம். கீத கோவிந்தத்தில் அப்படித்தான் வருகிறது. பெரிய மனசு பண்ணி என் தலைக்கு அலங்காரமாக அதன் மேலே உன் பாதத்தை வை என்றே கிருஷ்ணர் ராதையிடம் வேண்டிக் கொண்டதாக அதில் இருக்கிறது. இதையே சிவன் அம்பாள் ஊடலிலும் காவியங்களில் புராணங்களில் சொல்லியிருக்கிறது. இந்த சௌந்தர்யலகரியிலேயே கூட பின்னாடி அப்படி வருகிறது. பாத்தியம் என்று ஒரு உபச்சாரம். ஒரு தேவதைக்கு பூஜை பண்ணும்போது அதை எழுந்தருள பண்ணினவுடன் நம் அகத்திற்கு வந்தவர்களுக்கு கால் அலம்ப ஜலம் கொடுப்பது போல அந்த தேவதையின் பாதத்தில் ஜலம் விட்டு அலம்பி உபசரிப்பது பாத்தியம். அம்பாளுக்கு இப்படிப்பட்ட பாத்திய தீர்த்தமாக ஈஸ்வரனின் ஜடையில் உள்ள கங்கையே இருக்கிறது என்று பின்னாடி ஆச்சாரியால் சொல்கிறார். என்ன அர்த்தம்? இவள் பாதத்தில் அவர் சிரஸ் இருக்கிறது என்றுதானே. அப்போதுதானே அவருடைய சிரசில் உள்ள கங்கை இவளுடைய பாத தீர்த்தமாக முடியும். இன்னொரு ஸ்லோகத்தில் இன்னும் வெளிப்படையாகவே சொல்கிறார். கவி மரபு என்ன என்றால், தன் காலில் நாயகன் விழுந்தால் கூட உடனே நாயகி ஐயோ பதி இப்படி பண்ணுகிறாரே என்று வாரி சுருட்டி கொண்டு அவனோடு சிநேகமாய்விட்டாள் என்று சொல்ல மாட்டார்கள். நமக்கு கேட்கவே என்னவோ போலத்தான் இருக்கும். ஆனாலும் காவியம் என்று வரும்போது சிருங்காரத்துக்கு ஏற்றம் கொடுக்க வேண்டும் என்ற அபிப்பிராயத்தில் என்ன சொல்லுவார்கள் என்றால், அவன் அவள் காலில் விழுந்தான், அப்பவும் அவள் கோபம் அல்லது பொய்க் கோபம் தணியாமல் அல்லது தணியாத மாதிரி அவன் தலையை காலால் உதைத்தாள். அதற்கும் அவன் ஐயோ உன் காலை வலிக்கப் போகிறதே என்றுதான் அழுதான். அப்புறம்தான் அவள் சமாதானமானாள் என்று வர்ணிப்பார்கள்.
கவிதா லட்சணங்கள் பூர்ணமாக இருக்கும்படியான ஒரு ஸ்துதியாக சௌந்தர்யலஹரி ஆச்சாரியால் வாக்கில் வரவேண்டும் என்று திவ்ய சங்கல்பம் இருந்ததால் இந்த சமாச்சாரத்தை கூட அவர் அம்பாள் ஈஸ்வரனை சம்பந்தப்படுத்தி சொல்லியிருக்கிறார். ஜகத்குரு என்ற கடமைப்படி அவர் லோகம் முழுவதற்கும் முதலில் முக்கியமாக சொல்ல வேண்டியது தர்மசாஸ்திர ஒழுக்கங்களைத்தான் என்று வைத்து கொண்டிருந்தார். அப்புறம் பக்குவம் பார்த்து பக்தி காவியம், அதற்கும் அப்புறம்தான் தத்துவம் ஞானம் என்றெல்லாம் சொல்ல வேண்டியது என்று வைத்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்டவர் அம்பாள் பிரேரணையில் இப்போது ஒரு ஸ்தோத்திரம் பண்ணும்படி ஆனபோது ஒரு பக்கம் சாக்த தத்துவ சாஸ்திரத்தின்படி பதியான பரமசிவனுக்கு மேலே பத்னியான அம்பாளுக்கு மகிமை சொல்ல வேண்டியதாயிற்று. இன்னொரு பக்கம் கவி மரபின்படி அவள் நாயகி அவர் நாயகன் என்று வைத்து இங்கேயும் பதிக்கு மேலே பத்னியை உயர்த்தி காட்ட வேண்டி வந்துவிட்டது. என்னடா இது, அத்தனை தர்மசாஸ்திரங்களும் கல்லானாலும் கணவன் என்றுதான் ஒரு ஸ்திரீ அவனிடம் பவ்யமாக இருக்கணும் என்று சொன்னால், தர்ம பீடத்தில் ஆச்சாரியராக இருக்கிற நாம் இதற்கு வித்தியாசமாக அம்பாள் இருப்பதை சொல்லி எல்லா ஸ்திரீகளும் அதுதான் தங்களுக்கும் எக்ஸாம்பிள் என்று எடுத்துக்கொண்டு விட்டால் என்ன ஆவது என்று ஆச்சாரியால் பார்த்தார். அதனால்தான் இதற்கு காம்பன்சேட் பண்ணுகிற மாதிரி எடுத்த எடுப்பில் பதி சிவன் பேரை போட்டு அப்புறமே அவள் பேரை போடுவோம், இவள் சேர்ந்தால்தான் அவனுக்கு பெருமை என்று உள்ளே சொன்னாலும் அவளுக்கும் முந்தி அவன் பேருக்கு முதலிடம் கொடுத்து போட்டாலே அவனை அனுசரித்து பின்தொடர்ந்து போவதுதான் அவளுக்கும் பெருமை என்று ஸ்திரீ சமூகத்துக்கு தெரியப்படுத்தி விடுவோம் என்கிற உத்தேசத்திலேயே சிவசக்தியா என்று ஆரம்பித்ததாக தோன்றுகிறது. அப்புறமும் ஸ்தோத்திரத்திற்குள் அம்பாள் தர்மசாஸ்திரப்படியான பரம பதிவிரத்தியத்தை அனுஷ்டிப்பவள் என்று நன்றாகவே உடைத்து காட்டியும் சில ஸ்லோகங்கள் பண்ணியிருக்கிறார். ராஜராஜேஸ்வரியாக சமஸ்த தேவர்களும் நமஸ்காரம் பண்ண கொலுவிருக்கும் அம்பாள் ஈஸ்வரன் வருகிறார் என்றால் உடனே ஒரே மரியாதையாக ஒரே பரபரப்பாக பிரியமாக எழுந்திருந்து ஓடிப்போய் வரவேற்பாள். அப்போது வழியிலே அவளுக்கு நமஸ்காரம் பண்ணி கொண்டிருக்கும் தேவர்களின் கிரீடத்தில் அவள் இடறிக் கொண்டு விடப் போகிறாளே என்பது சகிகள் எச்சரிக்கை பண்ணிக்கொண்டே இருப்பார்கள் என்று ஒரு இடத்தில் சொல்கிறார். இன்னொரு இடத்தில் பதியின் குணகணங்களை பற்றி ஓயாமல் பேசி பேசி உன் நாக்கு செம்பருத்தி பூவாக சிவந்துவிட்டது என்கிறார். இன்னொரு ஸ்லோகத்தில் பரமேஸ்வரனின் விதவிதமான லீலைகளை சரஸ்வதி வீணாகானம் செய்வதை கேட்டு கேட்டே அம்பாள் சந்தோஷப்படுகிறாள் என்கிறார். பதிக்கு நமஸ்காரம் பண்ணி பண்ணித்தான் அவளுடைய முழங்கால் கெட்டிப்பட்டு போயிருக்கு என்று ஒரு இடத்தில் சொல்கிறார். கடைசி ஸ்லோகங்களில் ஒன்றில் சதீனாம் அசரமே என்றே அவளை பெருமைப்படுத்தி கூப்பிடுகிறார். பதிவிரதைகளில் நம்பர் 1 என்று அர்த்தம். சாஸ்திரத்திற்கு விரோதமாக ஒன்றை ஜன சமூகம் ஐடியலாக நினைக்கும்படி பண்ணிவிடக்கூடாதென்றே பதி ஈஸ்வரன் பெயரை சொல்லி ஆரம்பித்திருக்கிறார். அன்னையும் பிதாவும் வேதத்திலேயே மாத்ரு தேவோவுக்கு அப்புறம்தான் பித்ரு தேவோ என்றே இருந்தாலும் கூட உள்ளே ஸ்தோத்திரத்தில் ஈஸ்வரனுக்கு மேலே அம்பாள் என்று நிறைய காட்ட வேண்டியிருப்பதால் காம்பன்சேஷனாக எடுத்தவுடன் சிவநாமாவை போட்டு அப்புறம் சக்தியை சொன்னார் போல இருக்கிறது. சக்தியோடு சேர்ந்தால்தான் சிவனுக்கு பெருமை என்று இந்த ஸ்லோக தாத்பரியம். ஆனால் வார்த்தையை போட்டிருக்கும் விதத்தாலேயே அவனோடு சேர்ந்திருந்தால்தான் அவளுக்கு பெருமை என்று தெரிவிப்பதாக முதலில் அவன் பேர், அப்புறமே அவள் பேர் என்று வைத்திருக்கிறார். முதலில் சிவ, அப்புறம் சக்தியா. இவளால் அவன், அவனால் இவள் என்று ஒருத்தருக்கு ஒருத்தர் பெருமை சேர்த்து தருபவர்களாக ஆதி தம்பதி இருக்கிறார்கள். வாஸ்தவத்தில் ஏற்றத்தாழ்வே இல்லாமல் அவர்கள் ஒருத்தருக்கு மற்றவர் சமம் என்று இருப்பவர்கள். அந்யோன்ய சத்ருசம் என்று சொல்வது. ஈஸ்வரனும் அம்பாளும் சமமான மகிமை உடையவர்கள். சமயம் சமயம் என்று மதத்துக்கு ஒரு பெயர் சொல்கிறோம். இந்து சமயம், சமண சமயம், சமயக்குறவர் என்றெல்லாம் படிக்கிறோம். மதத்திற்கே பொது பெயராகிவிட்ட இந்த சமயம் என்ற வார்த்தை சிவசக்திகளின் சமத்துவத்தை வைத்து உண்டான பெயர்தான். சாக்த சைவ சாஸ்திரங்களில் சமயாச்சாரம் என்பது உபாசனா மார்க்கங்களில் ஒன்று. வெளி பூஜையாய் இல்லாமல் ஹிருதயத்திலே பாவனாரூபமாக பண்ணும் உசந்த உபாசனை. அதற்கு ஏன் சமயம் என்று பெயரென்றால் அதில் அம்பாளையும் ஈஸ்வரனையும் 5 விதத்தில் சமமானவர்களாக பாவிக்க வேண்டும். பஞ்சசாமியம் என்பார்கள். ஒன்று, அவர்களுடைய நாமம் சமம். அவர் சிவன் என்றால் சிவா. அவர் ஹம்சன் என்ற பெயருடன் இருக்கிறபோது அவளுக்கு ஹம்சி என்று பெயர். அவர் பைரவர் என்ற பெயரில் இருந்தால் அப்போது அவள் பைரவி. சமயன் என்றே கூட அவருக்கு ஒரு பேர். அப்போது அவள் பேரும் சமயா. 2, அவர்கள் ரூபத்திலேயும் ஒரே மாதிரி சமமாக இருப்பவர்கள். காமேஸ்வர காமேஸ்வரிகளில் 2 பேருக்குமே சிவப்பு வர்ணம், சதுர்புஜம், திரிநேத்திரம், சிரசில் சந்திரகலை, சதுர்புஜத்தில் அதே 4 ஆயுதங்கள், தனுர்பாண பாச அங்குசங்கள். 3, அவர்கள் இருக்கிற இடமும் ஒன்றே, அதே மேரு சிகர மத்தி, அமிர்த சாகரத்தில் மணித்வீபத்தின் மத்தி, ஸ்ரீசக்கரத்தின் மத்திய பிந்து. நாலாவது, 2 பேரும் செய்யும் காரியமும் ஒன்றே, பஞ்சகிருத்தியம் என்ற ஐந்தொழில். 5, அவர்களால் லோகம் பெறுகிற அனுகிரகங்களும் ஒன்றாகவே இருக்கின்றன. இப்படியெல்லாம் சமத்துவம் சொல்கிறது ஒரு பக்கம். நம் மனசின் ஆழத்தில் அந்த அபிப்பிராயம்தான் இருக்க வேண்டும். ஜீவகோடிகளை பார்க்கும்போது கூட சமபாவம்தான் இருக்க வேண்டும் என்கிறபோது தெய்வங்களுக்குள்ளே உசத்தி தாழ்த்தி சொல்லப்படாதுதான். அதிலும் தம்பதியாக நமக்கு தாயும் தந்தையுமாக இருக்கிறவர்களிடம் வித்தியாசம் பண்ணுவது சரியே இல்லைதான். ஆகையினால் அடி மனசில் இருவரும் ஒன்று என்ற எண்ணமே இருக்க வேண்டும். ஆனாலும் அம்மா என்று கொஞ்ச போகிற போது அல்லது அப்பா என்று கொஞ்ச போகிற போது யாரிடம் போகிறோமோ அவருக்கு ஈடு சமம் எவருமே இல்லை என்றுதான் ஆசையிலே தோன்றும். அப்பாவை விட அம்மா ஒசத்தி அல்லது அம்மாவை விட அப்பா ஒசத்தி என்று வைத்து கொண்டால்தான் அன்பு பூர்ணமாக பொங்கி வருவதற்கு அனுகூலமாக இருக்கும். அந்த அடிப்படையில் அந்த விதமாக குழந்தைகள் நினைப்பதை அந்த அப்பா அம்மாவும் தப்பாக எடுத்துக்கொள்ளவே மாட்டார்கள்.
குழந்தை எப்படி ஆசைப்படுகிறதோ அதற்கு அனுசரணையாகவே அப்பாவுக்கு அம்மா தாழ்ந்து போவார், அல்லது அம்மாவுக்கு அப்பா தாழ்ந்து போவாள். காவிய ரீதியில் ஒரு கவி குழந்தை இப்படி பண்ணி சந்தோஷப்படும்படி லீலைகள் செய்வார்கள். தத்துவ ரீதியாக ஒரு புத்திசாலி குழந்தை பார்த்து கொண்டு போகும்போதும் அதே மாதிரி அதன் பாவனைக்கு அனுசரணையாக ஒருத்தர் மற்றவரை விட உசத்தியாக தெரிகிற விதத்தில் காட்டுவார்கள். இந்தப்படி சாக்த தத்துவ சாஸ்திரமாயும் கவிதா ஸ்தோத்திரமாயும் ஒருங்கே இருக்கப்பட்ட சௌந்தர்யலகரியில் அம்பாளையே மகிமை உச்சியில் காட்டுவதாகத்தான் பொதுவில் இருக்கும். இது பதி பத்னிகளை குறித்த பொது தர்ம ஆச்சாரத்திற்கு வித்தியாசமான அபிப்பிராயங்களில் ஜனங்களை கொண்டு சேர்த்துவிடப்படாதே என்பதில் நம்முடைய ஜெகதாச்சாரியாளுக்கு விசாரம் இருந்ததால் அங்கங்கே ஈஸ்வரனுக்கு ஏற்றம் கொடுத்து சொல்லி சரி கட்டியிருக்கிறார். ஆரம்பத்திலேயே அப்படித்தான் சிவநாமாவை போட்டு அதை சக்தி நாமா ஃபாலோ பண்ணுவதாக காட்டியிருக்கிறார்.